வணக்கம் சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி அவர்களே இன்றைய நாளில் சஞ்சய் மகாவத் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு செயற்பாட்டாளர் நிதியியல் குற்ற விசாரணை பிரிவுக்கு ஒரு முறைப்பாடு ஒன்று செய்திருக்கிறார் உங்களது சொத்து குவிப்பு விடயங்கள் குறித்து இல்லாவிட்டால் உங்களிடம் இருக்கின்ற சொத்துக்கள் விடயம் குறித்து இது குறித்து இப்பொழுது ஊடகங்களில் பரவலான செய்திகள் பகிரப்பட்டு வர நிலையில் நீங்கள் இது பற்றி ஏதாவது கருத்தை தெரிவிக்க விரும்புகிறீர்களா வணக்கம் யோசா அவர்களே எனக்கு ஒரு சிங்கள சமூகத்தைச் சேர்ந்த தஞ்சை மாவத் என்பவர் இன்றைய தினம் நிதி குற்ற புலனாய்வு பிரிவு பைனான்சியல் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் அவர் என் மீதான ஒரு சில சொத்து குவிப்பு சம்பந்தமான பதிவுகளை அவர் மேற்கொண்டு இது நான் நினைக்கிறேன் ஒரு நல்ல விடயம் ஏனெனில் சுதீகரன் பாராளுமன்ற உறுப்பினருக்கு இலங்கையிலோ இலங்கைக்கு வெளியிலையோ என்றாவது அவருடைய பெயர்லையோ அவருடைய குடும்பத்தினர் பெயர்லையோ அல்லது அவருடைய பினாமிகளின் பெயர்லேயோ சொத்துக்கள் இருந்தால் அதனை குற்றப் புலனாய்வு பிரிவினர் கண்டுபிடித்து மக்களுக்கு வெளிப்படுத்துவதுதான் தார்மீக கடமை ஆகவே அந்த கடமையை இலங்கைக்குள் இருக்கிற நிதி குற்றப் புலனாய்வு பிரிவு சரியாக செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்ன பொறுத்தவரைக்கும் நான் ஒரு சாதாரணமாக ஆசிரியராக அதிபராக இருந்து அரசியல் பயணத்தை மேற்கொண்ட ஒருவன் தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்காக தமிழ் தேசிய அரசியலுக்காக பயணிக்கின்ற ஒருவர் என் மீது கொண்டிருக்கிற காழ்ப்புணர்ச்சிகள் அல்லது அரசியல் ரீதியான வெறுப்புணர்வு காரணமாக எங்களோடு பின்புலத்திலும் அவதானிக்க முடிகிறது தெரிவு செய்யப்பட்ட பொழுது என்னோடு சேர்ந்திருந்து எனக்கு கையிலிருந்து என்னை தூக்கி சேர்ந்து இயங்குவோம் என்று குறிப்பிட்டவர்களே கட்சியிலே சேர்ந்து ஆறு மாதம் கூட ஆகாதவர்களை வைத்து பின்னணியில் இருந்து வழக்கு தாக்கல் செய்து என் இடைக்கால தடையை பெற்றிருந்தார்கள் அதே போல அண்மை காலங்களில் எங்களுடைய சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் எனக்கு எதிரான மிக மோசமான கருத்துக்களை பொது வழியிலே சொல்லி வருவதை நான் பார்த்திருக்கிறேன் ஆகவே இதுக்கு பின்னால் கட்சியிலே வழக்கு போட்டவர்களுடைய பின்னணி முகாம்களும் இருப்பது மிக தெளிவாக தெரிகிறது ஆகவே நான் நினைக்கிறேன் இலங்கையினுடைய நிதி கூட்டப் புலனாய்வை நம்பி இந்த சஞ்சை மாவட்ட என்கிற சிங்கள சமூகத்தைச் சேர்ந்தவர் செய்திருக்கிற பதிவை அவர்கள் உடனடியாக விசாரித்து இந்த உண்மை நிலையை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டியது காலத்தின் கடமை பொறுத்த பொறுத்தவரைக்கும் அவ்வாறான ஒரு சொத்து பதிவுகள் எனக்கு இருந்தால் அதை உறுதிப்படுத்த வேண்டும் குறிப்பாக வருடாந்தம் என்னுடைய சொத்து விவரங்களை நான் பாராளுமன்ற சபாநாயகருக்கு கையளிப்பதோடு டிரான்ஸ்பேரன்சி இன்டர்நேஷனல் என்கிற பிரிவுக்கும் நான் கையளித்து வருகிறேன் அது பப்ளிக்காக வெப்சைட்ல எல்லாரும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது யாருமே என்னுடைய சொத்து விவரங்களை பார்வையிட முடியும் ஆகவே என்னுடைய சொத்து விவரம் என்பது வெளிப்படையானது இலங்கையிலே விதல் விட்டு எண்ணக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களில் நானும் ஒருவனாக என்னுடைய சொத்து விவரங்களை டிரான்ஸ்பெரன்சி இன்டர்நேஷனல் என்கிற வெப்சைட் ஊடாக அந்த நிறுவனத்தின் வெப்சைட்ல என்னுடைய சொத்து விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது யாரும் பார்வையிடலாம் என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு இவ்வளவு சொத்துக்கள் தேட வேண்டியதோ குவிக்க வேண்டிய அவசியமோ எனக்கு இல்லை இருந்தால் அதை உறுதிப்படுத்தினால் சம்பந்தப்பட்டவர்களுக்கே நான் அதனை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன் கடந்த காலங்களில் நீங்களும் இந்த நிதிகள் குற்ற விசாரணை பிரிவுக்கு ஒரு முறைப்பாடு செய்திருந்தது ஞாபகம் வருகிறது அதை பற்றி ஏதாவது என் மீது கடந்த காலத்தில் கடந்த பாராளுமன்ற தேர்தல் நேரம் எங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் வெளியிலே இருப்பவர்களை விட எங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களே அவருக்கு நிகர்பார் சாராய தவறணைகள் இருப்பதாக மிகப்பெரிய பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார்கள் தேர்தல் காலத்திலே அவர்கள் மக்களிடம் கொள்கை ரீதியான அரசியலை சொல்வதை விட வாக்கு சேகரிக்கின்ற அரசியலை சொல்வதை விட ஸ்ரீதரனுக்கு நிகர்பாடு இருக்கிறது என்பதைத்தான் தான் பிரச்சாரமாக மேற்கொண்டிருந்தார்கள் அப்பொழுது நான் அவர்களுடைய ஆதாரத்தோடு குற்றப்புலனாய்வு பிரிவில் நான் இது நிதி குற்றப்பலனாய்வு அல்ல குற்றப்புலனாய்வு துறையிடம் ஆறு மாதங்களுக்கு முதல் தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு நான் முறப்பாடு செய்திருந்தேன் அதற்குரிய ஆதாரங்களையும் கையளித்திருந்தேன் இதுவரை அந்த குற்றப்புலனாய்வு பிரிவு இதனை கண்டறிந்து எந்தவிதமான விதமான பதில்களையும் அளிக்கவில்லை கிளிநகி போலீஸ் நிலையத்தின் தொடர்பாக நான் வழக்கு பதிவு செய்திருக்கிறேன் ஒட்டி உள்ள அந்த தொழில்நுட்ப பிரிவிடமும் நான் இந்த வழக்குகளை தாக்கல் செய்திருக்கிறேன் அவர்களுடைய ஆலோசனையின் பிரகாரம் கொழும்பிலே உள்ள குற்றப்புலனாய்வு பிரிவிலும் பதிவுகளை கொடுத்திருக்கிறேன் இதுவரை எந்த விதமான விசாரணை செய்து தாங்கள் கண்டறிந்ததாகவோ அல்லது விசாரணை செய்யப்பட்டதாகவோ குற்றப்புலனாய்வு பிரிவினால் எந்த விடையும் எங்களுக்கு அளிக்கப்படவில்லை ஆகவே என்னை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் இது ஒரு நல்ல விடயம் இந்த நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு இந்த விசாரணையை ஆரம்பித்து அவர்கள் உண்மையை கண்டறிந்து மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் அப்படி அது வெளிப்படுத்தி தவறானதாக இருந்தால் சம்பந்தப்பட்ட வழக்கை நான் தொடர்வதற்கு அது ஒரு ஆதாரமாக இருக்கும் நான் அவர் மீது வழக்கு தொடர்வதற்கு எனக்கான ஒரு வாய்ப்பை அது தரும் அதற்காக நான் விரைவாக நிதி குற்ற புலனாய்வு பிரிவினுடைய அறிக்கையை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் நன்றி இதுவே நான் தொடர்பு கண்ட வேளையில் உடனடியாக விளக்கமான விவரங்களை வழங்கியதுக்கு மனமார்ந்த நன்றி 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 ரோசன் அவர்களே நன்றி